இது seventh November two thousand nineteen Nancy Demas வாகமூத்தின் seeking him ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்றைய தலைப்பு உண்மையான அன்பின் முத்தம். அதில் நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் கற்பனை கதைகளை நம்ம கேட்டிருப்போம், இல்லைன்னா வாசிச்சிருப்போம். ஒரு கதையில் கூட ஒரு சூனியக்காரி வந்து மந்திர கட்டுனால அந்த இளவரசி என்ன செய்வா, தூங்கிட்டே இருப்பா. அப்புறம் இளவரசன் வந்து அவளுக்கு உண்மையான முத் அன்பின் முத்தத்தை அவன் கொடுக்கும்போது அவளுடைய மந்திர கட்டுலாம் முறியடிக்கப்பட்டு அவள் அந்த மாய தூக்கத்துலேருந்து எழுந்து அப்புறம் இளவரசனும் அவளும் கடைசி வர சந்தோஷமாக வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம வாசிச்சிருப்போம். இல்லைன்னா இன்னொரு கதையில் இளவரசி வந்து அவளுடைய உண்மையான அன்பின் முத்தத்தை கொடுக்கும்போது அந்த தவளை வந்து இளவரசனாக மாறி அப்புறம் ரெண்டு பேரும் கடைசி வரை சந்தோஷமாக வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம வாசிச்சிருப்போம். நம்ம வேதத்துலேயும் ஒரு முத்தத்தை குறித்து பார்க்குறோம். அது வந்து ஒரு சக்தி வாய்ந்த முத்தம். அது வந்து மந்திர கட்டுகளை முறிக்கிற முத்தம் இல்லை, ஆனால் தாழ்மையும் பயபக்தியும் உள்ள முத்தம். அதை வந்து சங்கீதம் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் பார்க்குறோம். அதில் என்ன போட்டிருக்கு? குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? இந்த முத்தம் வந்து தேவகுமாரனாகிய, அதாவது மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்க வேண்டிய முத்தத்தை குறித்து குறிக்கு. சரியா? அந்த முத்தம் நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம வழியில அழியாமல் அழியாமல் இருக்கும்படிக்கா அந்த முத்தத்தை நம்ம கொடுக்கணும். அப்போது நம்ம அந்த முத்தத்தை அந்த தேவகுமாரனுக்கு கொடுக்கும் போது நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவருடைய ஆள்கைக்கு உட்படுறோம். அப்புறம் வந்து நமக்கும் எடை அவருக்கும் இடையில உள்ள நட்பை அந்த முத்தம் குறிக்குது. அதுக்கப்புறம் அவருக்கு அப்படி நம்ம முத்தம் கொடுத்தோன்னா நம்ம வந்து அவரை முழு மனதாக அவரை பின்பற்ற போகிறோம், அவரை ஆராதிக்க போகிறோம், அவருக்கு அன்பு செலுத்த போகிறோம் அப்படின்றத அந்த முத்தம் குறிக்குது. சரியா? நீங்கள் இப்போ தேவகுமாரனை முத்தம் விட்டு முத்தம் இட்டு விட்டீங்களா? உங்களுடைய முழுமையான பின்பற்றுதலையும் ஆராதனையும் அன்பையும் இயேசு கிறிஸ்துக்கு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய கோபத்துக்கு நாங்கள் தப்பி அழியாமல் இருக்கும்படி இயேசுவை முத்தம் செய்து உம்மை முழு மனதோடு பின்பற்றி உம்மை ஆராதித்து உம்முடைய அன்பு செலுத்த எங்களுக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமென்.